இந்த மாட்டை மட்டும் நீங்கள் விற்கவே கூடாது. அப்படி நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமையோ இந்த மாட்டை நீங்கள் விற்றுட்டீங்க அப்படின்னா உங்களோட பட்டி பெருக்கவே பெருக்காது. அதாவது உங்களோட மாட்டோட இனங்கள் அப்படிங்கிறது விருத்தியாகாமல் போயிடும். என்ன தான் நீங்கள் மாடுகள் வாங்கிட்டு வந்து கட்டினாலும் அந்த மாடுகள் வந்து காய்ச்சல், தலைவலி அப்படின்னு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு உங்களோட மாடு வச்சுருக்க அந்த ஒரு இனமே அப்படிங்கிறது அழிஞ்சு போயிடும். உங்களுக்கு மாடு வச்சுக்கிறதுக்கு தகுதியே இல்லாமல் அந்த ஒரு விஷயம் கூட நடந்துடும். ஏன் அப்படின்னா இந்த மாடை வந்து நீங்கள் விற்கவே கூடாது. அதாவது இப்போ உங்கள் தாத்தா இருக்காருன்னா அவர் ஒரு காலத்தில் வந்து மாடு வச்சுருந்தாருன்னா அந்த மாடு வந்து ஒரு கன்றுக்குட்டி போடுது. அந்த கன்றுக்குட்டி வந்து இப்போ எங்கள் அப்பா காலத்தில் இருக்குது. அந்த மாடு வந்து இப்போ வந்து என்னோட காலத்தில் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட வம்சம் வழி இருக்குது. அதாவது மாடும் மனுஷனும் ஒன்றுங்க அப்படிங்கிற நம்ம இனமாக இனமாக நம்ம எப்படி நம்ம தலைமுறை தலைமுறையாக வரோமோ அதேமாதிரி மாடும் தலைமுறை தலைமுறையாக வருது. அப்படிங்கிறப்ப அந்த மாட்டை வந்து விற்கக்கூடாது. விற்றுட்டு வேறு மாடு வாங்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம இனம் வந்து எப்படி சொல்கிறோன்னா நம்மளோட குலம் எப்படி தழைக்காமல் போகுமோ அதேமாதிரி அதோட குலமும் தழைக்காமல் போயிடுச்சு அப்படின்னா அது சாபம் விடுற சாபத்தினால என்ன தான் நம்ம மாடு வாங்கி கட்டினாலும் அது வந்து பலிக்கவும் பலிக்காது. அதனால் இந்த தவ.